வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். முத்து வந்து முத்துவும் மீனாவும் ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு பூ டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பணத்தை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது சிந்தாமணி வந்து பிளான் பண்ணி விஜயா கிட்ட போகிறாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், உங்கள் மருமக என்ன நல்லா சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரை பற்றி பேசுகிறீங்க? அந்த அந்த மீனாவை பற்றி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவளை பற்றி தான் சொல்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவள் என்ன சொல்லிட்டு இருக்கா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என் மாமியார் வந்து என்னை சுத்தமாகவே மதிக்கிறதுல பூ கட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேவலமாகவே சொல்லுவாங்க. அவங்களுக்கு போட்டியாக தான் நான் நான் வந்து இப்போது இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். அவங்க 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 என்னை அசிங்கப்படுறது பட்டத்துக்கு படுத்திட்டே இருந்தாங்க. அதனால தான் நான் வீம்பாக இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். நான் அவங்கள விட திறமைசாலின்னுட்டு அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்னதான் சிந்தாமணி வந்து ஃபுல்லாக அப்படியே விஜயா கிட்ட சொல்கிறாங்க. விஜயா அதை கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே மீனா கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ ஊருலலாம் என்ன சொல்லி வச்சுருக்க, என்னை பற்றி நீ தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை, நான் எதுக்காக அப்படி சொல்கிறேன், நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லலை, அவ மீனா தான் சொன்னான்னுட்டு யார் உனக்கு சொன்னது, சொன்னவங்க பேரை சொல்லு, அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே விஜயா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. ஏன் வாயை கூட திறக்க மாட்டேன்ற, இப்போ பேச வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கிறத பார்த்த உடனேயே முத்து வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடி.